ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். ரிஷப ராசிக்கு காதல் பொருந்தும் ராசிகள், பொருந்தாத ராசிகள். ஃபஸ்ட்டு ஏன் சார் அதை பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் லவ் பண்ணக்குள்ள உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்டாக நீங்கள் லவ் பண்ணுறீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய அந்த டேட்டு டேட் ஆஃப் பர்த்தாச்சும் எடுத்துக்கிறீங்க. ஏன் எடுத்துக்கிறீங்கன்னா, அவங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயசு வித்தியாசங்கள் இல்லாமல் பழகிறதுக்கும் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஆனால் லவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம ராசி பார்த்துக்கணுமான்னு கிடையாது. யாருமே ராசி பார்க்கறது பார்த்து பழகிறது கிடையாது. அது நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி. இங்கே வந்து ஜாதி, மத, இன, மொழி வேறுபாடின்றி காதல் அனைவருக்கும் சமமானது தான். ஆனால் காதல் செய்த பிறகு வரக்கூடிய பிரச்சனையை தான் இங்கே நம்ம வந்து பதிவு செய்கிறோம். அப்போ என்னன்னா, இவங்களுக்கு லவ்வில் வந்து என்னெல்லாம் பிரச்சனை வருது, சண்டை போட்டுக்கிறாங்க, பிரிஞ்சு போயிடுறாங்க. ஸோ பொருந்தாத ராசிகள் கூட இருக்கக்குள்ள கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் உடைந்து செல்கிறார்கள், மனசு அப்படியே வலிச்சு இறந்தும் போகிறாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க, ஆக்சிடென்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸு லவ் பண்ணக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி அஞ்சாறு நாளே போலீஸ் ஸ்டேஷன் போன கேஸ்லாம் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, எந்த ராசி செட் ஆகணும். ரிஷபத்துக்கு செட் ஆகக்கூடிய ராசிகள் முதல்ல அவங்களுக்கு மிதுனம், ரெண்டாம் ராசி செட் ஆகும். மிதுனம் ரொம்ப சாஃப்ட் நேச்சர் நம்ம சொன்னாங்க. மிதுனத்துக்கு வந்து ரிஷபம், சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் சூப்பராக. மிதுனம் ஆக்சுவலி வந்து அந்த காதலை வந்து அப்படியே ஊற்றெடுத்து செல்வாங்க. ஏன்னா புதன் இல்லையா, புதனுடைய ராசிகள்லாம் ரிஷபத்துக்கு சூப்பராக செட் ஆகும். சுக்கிரன் புதன் ரெண்டு பேரும் தான் லவ் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்காக இவங்க பிறந்தவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி கன்னி, கன்னி ஏன் செட் ஆகும்? அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சாம் இடம்லாம் பூர்வ புண்ணியங்க, அதிர்ஷ்டங்க. உங்களுக்காக இவங்க பிறந்திருப்பாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கொஞ்சம் குழாவி, ஸோ இவங்கெல்லாம் வந்து நிறைய ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க பாருங்க. அவங்களுடைய லைஃப்பில் எல்லா சுற்றுலாலாம் செல்வாங்க, ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க, போகாத நாடுகளுக்கெல்லாம் போவாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. கேளிக்கை விருந்து, ரொம்ப சந்தோஷமாக இருந்து எல்லாத்தையுமே ரசிப்பது, ரசித்து வாழ்வது, காதலுக்காகவே பிறந்தவர்கள் ரிஷபம் கன்னி. அப்போ கன்னி எளிமையானவங்க ரிஷபத்துக்கு. ஸோ இவங்களுக்கு அவங்களுக்கும் நல்லாவே செட் ஆகக்கூடும், ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. பூர்வ புண்ணியம் அதிர்ஷ்டம்லாம் அஞ்சாம் இடம் தான். அஞ்சாம் இடம் காதல். அப்போ அஞ்சாம் ராசியை தான் நம்ம சொல்கிறோம். ஒரு ஆண் ஒரு பெண்ணு உங்களுக்கு இவங்க தான் அப்படின்னா உங்களுடைய அஞ்சாம் ராசியை எடுங்க, நீங்கள் கண்டிப்பாக லவ்வில் வந்து சக்ஸஸ் ஆவீங்க. அப்போ மிதுனம் கன்னி உங்களுக்கு செட் ஆகக்கூடும். அதுக்கு அடுத்தது இவங்களுக்கு செட் ஆகக்கூடிய ராசிகள் விருச்சிகம். விருச்சிகம் ஏன் செட் ஆகும் அப்படின்றதான் ஏழாம் ராசி. அதுக்கப்புறமா மகரம், மகர ராசியும் இவங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் செட் ஆகக்கூடிய ராசிகள் தான். ஸோ இங்கே விருச்சிகமும் மகரம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு இது அஞ்சா வரும். ஸோ இங்கே வந்து இது ஒன்பதாம் வரும்.
ரிஷபத்துக்கு ஒம்பது, ரிஷபத்துக்கு ஏழு விருச்சிகம், ஏழு ஒம்பது திரிகோணம் கேந்திரம். அப்போ ரெண்டு பேருமே ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே வந்துடுவாங்க. சண்டை போட்டாலும் பிரிஞ்சு போக மாட்டாங்க. ஒரே வீட்டுக்குள்ளே ஒன்றா இருந்துட்டு காலையில் சண்டை, மாலையில் மகிழ்ச்சி, அப்படியே நைட் ஆனால் அது வேற மாதிரி மூடுக்கு போயிடும். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லவ்வில் வந்து காதலில் வந்து ஊடல் ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து ரிஷபம் இங்கே மகரமும் என்ஜாய்மெண்ட் பண்ணுவாங்க லவ்வில். லவ்வுக்காகவே பிறந்தவங்களாம் இவங்க தாங்க. அந்த லவ்வு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸோ அப்படியே வந்து கிரிப்பாக இருக்கும். அவங்க லவ்வெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அந்யோன்யமாக இருக்கக்கூடும். அந்த வந்து இவங்களுக்காக இவங்க தான் அப்படின்றத, ஒருத்திக்கு ஒருத்தன், அந்த காதலுக்காக காதலி அப்படின்றாங்களே, அதெல்லாம் இவங்க தான். ரிஷபத்துக்கு ஒன் அண்ட் செவன் சொன்னோம் இல்லையா, அந்த ஒன் அண்ட் செவன் வந்து கனெக்டிங் ஆகுங்க. பிரபஞ்சத்துடைய கனெக்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஏழு ஒம்பது இப்படி தான் கனெக்ட் ஆகும். இப்போ இவங்களுக்காக இவங்க பிறந்திருக்காங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் ரெண்டு பேருமே ஒரு ஆண் பெண் நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு ஆண் அப்படின்னா செவ்வாய் வந்துடும், ஒரு பெண்ணா சுக்கிரன். அப்போ ஆணும் பெண்ணும் வந்து ஒருங்கிணைந்து போகிறது விருச்சிகம் ரிஷபம் தான். ஸோ இவங்களாம் இவங்களுக்கு செட் ஆவாங்க. சரி, ரிஷபத்துக்கு செட் ஆகாத ராசி சசாஷ்டகம் அப்படின்னு நம்ம பார்க்கக்குள்ள இவங்களுக்கு தனுசு, தனுர் ராசி. ஏன் எட்டாம் ராசி சந்திராஷ்டம ராசி, ஃபஸ்ட்டு அடியே அதுதான். அதுக்கப்புறமா துலாம் ஆறாம் இடத்துக்குலாம் துலாம் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தாங்க. இது வந்து ஏன்னா ஒரே ராசி அதிபதியில் வந்துடும். ஆனால் நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த சந்திராஷ்டம ராசி தாங்க. தனுர் ராசிக்காரங்களும் ரிஷப ராசிக்காரங்களும் அடிச்சுப்பாங்க, சண்டை வரும். நிறைய பேர் வந்து ரிஷப தனுசுல கல்யாணம் பண்ணக்குள்ள அவங்க பிரிஞ்சு செல்கிறாங்க. ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு அந்த தசா புத்திகள்லாம் வரக்குள்ள வந்து பாருங்க, ரிஷபத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தசா புத்தி வருது. அதில் இப்போ ராகு தசையில் இந்த இந்த புத்தி வருதுன்னு வச்சுக்கோங்க, குருவோட புத்தி வருதுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அது பிரிவை வந்து தந்துடும். ஸோ அந்த மாதிரி தசா புத்திகளும் கனெக்ட் பண்ணிக்கணும். காதல் பண்ணி திருமணம் பண்ணுறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்துக்கணும். ஸோ சசாஷ்டக ராசிகளை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். துலாம் ராசி வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் பிரச்சனையை தரும், அதை கூட நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஆனால் தனுசு ராசியை தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம இருக்கணும். மற்ற ராசியெல்லாம் நம்ம சொன்னது வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு ராசியாக இருக்கக்கூடும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கான பதிவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.